ஒரு நிமிஷம். நேத்து
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியும். தயவு செஞ்சு நான் சொல்றத கவனமா கேளுங்க. கேட்டுட்டு திரும்பவும் என் பின்னாடி வராதீங்க. எனக்கும் என் ஃபேமிலிக்கும் லவ் சரிப்பட்டு வராது. உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன். உங்களுக்காக ஒரு நிமிஷம் கூட என்னால வேஸ்ட் பண்ண முடியாது. எனக்காக ஒரு செகண்ட் கூட நீங்க வேஸ்ட் பண்றத நான் விரும்பல. உங்க மனசை நான் டிஸ்டர்ப் பண்ணிருந்தா அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். இனிமே என்ன பாக்குறதுக்காகவும் பேசுறதுக்காகவும் ப்ளீஸ் தயவு பண்ணி என் பின்னாடி வராதீங்க.
ப்ளீஸ் காயத்ரி.
ஆமாண்ணே, நேத்துக்கு எங்க சரக்கு வாங்கிட்டு வந்த?
ஃப்ரெண்டு ஒருத்தன் ஓசியில கொண்டாந்து கொடுத்தான்டா.
ஐயோ, செம்ம குத்தா இருந்துச்சு போ. பசங்கெல்லாம் குடிச்சு பெஜாராயிட்டானுங்க. விடிய விடிய போதை தெளிவே இல்லைண்ணா.
டேய் இங்க பாருடா, பாப்பா அம்சமா இருக்குல்ல, நல்லா நெடு நெடுன்னு அழகா வளர்ந்துருக்காடா மச்சு. பார்க்கும்போதே மனசு படபடக்குதடா.
அண்ணே, காத்துல இந்த குட்டை பாவாடை தூக்குனா எப்படி தூக்கம்?
இப்படி தூக்கம்.
வாமா வா, கைய கொடு, நான் காப்பாத்துறேன்.
ஏய் தள்ளுறாங்கிட்டு, பாப்பா கிட்ட நான் பேசுறேன். கண்ணு குடிச்செல்லாம் கைய குடிச்செல்லாம் நான் தூக்கி விடுறேன்.
உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லையா? ராஸ்கல்ஸ். கை கொடுமா, பாத்து.
இங்க பாருடா, கிரண்பேடி வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் அம்சமா தான் இருக்காளுங்க.
கைய விடு.
ஏய் வாங்கடி. ஏ.
காயத்ரி, வண்டி எடு. சரியா உட்காந்துட்டியா? ஏய், இன்னைக்கு பிராக்டிக்கல் டெட் பாடியை பார்த்ததும் நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ஆமாண்டி, இந்த பக்கம் போ. ம், வண்டி எடுறி,
காயத்ரி ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே நிமிஷம். I love you.
வண்டி எடு.
Okay okay okay.
என்ன?
லவ் பத்தி பேசல, உனக்கு என்கிட்ட ஸ்ட்ரெயிட்டா பேச விருப்பம் இல்ல, அதானே? ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் உனக்கு நான் கால் பண்றேன், கட் பண்ணாம பேசு. இந்த ப்ளீஸ். காயத்ரி, நான் தான். ரொம்ப thanks Gayatri, என்னை மதிச்சு உன் செல்லை ஆன் பண்ணி பேசுறதுக்கு. இந்த உலகத்துல என்னை நேசிக்கிறதுக்கு என் ஃப்ரெண்டை விட்டா எனக்குன்னு யாருமே இல்லை. நான் நட்பை கடவுளா மதிக்கிறேன், ஆனா அதையும் மீறி உன் மேல என் உணர்வுகளை வார்த்தைகளால சொல்ல முடியல. இருந்தாலும் சொல்லிதான் ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கேன். காத்து இந்த உலகத்துல எவ்வளவு இருக்கோ அதை விட அதிகமா நான் உன்னை விரும்புறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி தனக்கு வரப்போற மனைவி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கற்பனை இருக்கும். அது எனக்கும் இருந்துச்சு. கற்பனையில இருந்த ஒன்ன நேர்ல பார்க்கும்போது என் மனசு ஜீரோ டிகிரி குளிர்ல ஜில்லுன்னு உறைஞ்சு போச்சு. கடவுள் நாம சேர்ந்து வாழணும்னு கட்டளையிட்டு இருக்காரு. அப்படி சேர்ந்து வாழ்ந்தா அந்த வாழ்க்கை புனிதமானதா இருக்கும். சத்தியமா புனிதமானதா இருக்கும். சொல்லு காயத்ரி, என் மனசு உனக்கு பிடிச்சிருக்கா? சொல்லு காயத்ரி, சொல்லு ப்ளீஸ்.
பிடிச்சிருக்கு. காலேஜ் கேண்டீனுக்கு வந்துருங்க, நம்ம மீட் பண்ணலாம்.